பனு இஸ்ரவேலர்கள் அனுப்பப்பட்ட ஒரு நபி தான் நபீனா யூஷா அலைஹிஸ்ஸலாம், யூஷா இப்னு நூன். அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாத்தோட ஹதீர் அலைஹிஸ்ஸலாத்தை சந்திக்க போறாங்களே அவர்கள். இவங்க என்ன ஒரு யுத்தத்துக்காக அல்லாஹ் தாலா போக சொல்றார், யுத்தம் செய்ய போறாங்க. முதலாவது சொல்றாங்க, என்னையோட யுத்தத்துக்கு 3 பேர் வரக்கூடாது. ஒன்று, கல்யாணம் முடிச்சு இன்னமும் தன்னுடைய மனைவியோட சேராதவர்கள் வரவானாம். அங்க போன பிறகு இந்த யோசனையில தான் நீப்பீங்க, அதனால வரக்கூடாது. ரெண்டாவது, ஊட்ட கெட்டி கூரைய போடல, அங்க வரவானாம், யுத்தம் செய்ய வரவானாம். கூரையோட யோசனையிலே இருப்பீங்க, யுத்தம் செய்ய மாட்டீங்க. மூணாவது, உங்களுக்கு ஒரு ஒட்டகமீக்கு, அந்த ஒட்டகத்துக்கு புல்ல கடை கேக்குது, குட்டி போட கேக்குது, குட்டி போடுற அண்ணன் இன்ன ஐக்க கொள்ள வரவானாம். வந்தோடனே குட்டி போட்டுச்சா இல்லையா, அது செத்துச்சா இல்லையான்னு யோசனையில இருப்பீங்க. ஆனா இந்த 3 கூட்டம் என்னோட யுத்தம் செய்ய வரக்கூடாது என்று சொல்லிட்டு மத்தவங்க எல்லாத்தையும் கூட்டிட்டு போறாங்க. மேலாண் சகோதரர்களே, அங்க போனா யுத்தத்துடைய வெள்ளிக்கிழமை யுத்தம் நடக்குது. வெள்ளிக்கிழமை யுத்தம் நடக்குது. இந்த பனு இஸ்ரவேலர்கள்ல பாருங்க எப்படி என்றா, அசர் முடிஞ்சு சனிக்கிழமையுடைய மகரிப் ஆரம்பிச்சா யுத்தம் செய்யறது ஹராமாக்கப்பட்டுச்சு. அப்ப யுத்தம் வெல்லவும் ஓணும், என்ன செய்யணும், மகரிப்க்கு முன்னால யுத்தத்தை முடிக்கவும் ஓணும். இப்ப யோசிக்கிறாங்க, உடனே பார்த்து சூரியனை பார்த்து சொல்றாங்க, அந்தி மஅமூரா, அல்லாவால ஏவப்பட்டவன் நீ. யாரு? சூரியனை பார்த்து அல்லாஹ் உனக்கு ஏவிக்கிறான், அதனால வான மஅமூர், அல்லாஹ் எனக்கும் யுத்தம் செய்யறதுக்கு அல்லாஹ் எனக்கு வஹி அறிவிச்சிருக்கிறான். அதனால அல்லாஹும்ம ஹ்பிஸ்ஹா, கொஞ்சம் சூரியனை மறைக்காம மறைய விடாம கொஞ்சம் வச்சுக்கோ ரப்பே என்று துவா கேட்கிறாங்க. உலகத்திலேயே சூரியன் லேட்டாவி மறைஞ்சதுன்னு சொன்னா நபீனா யூஷா அலைஹிஸ்ஸலாத்துக்கு மட்டும்தான். அப்படியே நிக்குது, யுத்தம் செய்யறாங்க, யுத்தம் செஞ்ச உடனே வெற்றி பெறுறாங்க. அதுக்கு பின்னால சூரியன் மறையுது. மறைஞ்ச உடனே என்ன செய்யணும்? கிடைச்ச கனிமத்தை எல்லாமே ஹலாலே, எங்களுக்கு தான் ஹலால், எல்லா கனிமத்தையும் முன்னுக்கு கொண்டாந்து வைக்கணும். இந்த கனிமத் கபூல் ஆயிடுச்சா இல்லையான்றது எப்படி அடையாளம்? வானத்துல இருந்து அதே நெருப்பு வந்து தின்னுட்டு போய்த்திடும். இப்ப கனிமத்தெல்லாம் வச்சுக்கிறாங்க, வச்சுட்டு பாக்குறாங்க, வானத்துல இருந்து நெருப்பு வந்து திங்காம போய்த்துட்டு. உடனே சொன்னாங்க, இன்ன ஃபீக்கும் குலூல், உங்களை யாரோ மோசடி செஞ்சிருக்கிறீங்க, உங்களை யாரோ மோசடி செஞ்சிருக்கிறீங்க, அதனால கனிமத்தை களவாண்டிக்கிறீங்க, கனிமத்தை எடுத்த கனிமத்தை கொண்டாந்து வைங்க. பாக்குறாங்க, கொண்டு வரமா இல்ல. உடனே சொன்னாங்க, ஒவ்வொரு கபீலால தலைவர்களும் வந்து என்னையோட என்ன செய்யணும், கையில உடன்படிக்கை செய்யணும், கையில உடன்படிக்கை செய்யணும். வந்து வைக்கக்கூடிய நேரத்துல 3 கபீலாக்களுடைய தலைவருடைய கை யூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய கையோட ஒட்டிட்டு சொன்னாங்க, உங்கள தான் இருக்கிறார் ஆட்கள். உடனே ஏற்றுக்கொண்டாங்க. அதாவது மாட்டுடைய தலைய மாதிரி ஒரு தங்கத்துடைய அளவை களவாண்டினதை கொண்டு வந்து வச்சதோட வானத்துல இருந்து வந்த நெருப்பு எல்லாத்தையும் தின்னுட்டு போய்த்துட்டு இப்ப அவங்களுடைய கனிமத் கபூல் ஆகிட்டா.